மாண்புமிகு இது புரட்சித்தலைவர் அம்மா அவர்களுடைய நல்லாசியோடு தமிழகத்துடைய முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்கள், தமிழகத்துடைய துணை முதலமைச்சர் ஓபிஎஸ் அவர்கள், இவருடைய அன்பை பெற்ற வேட்பாளராக வேலூர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடுகிற டாக்டர் ஏ சி சண்முகம் அவர்கள் மிகப்பெரிய பா வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவது என்பது உறுதியாகிவிட்டது. அதற்கு கடந்த நாடாளுமன்ற தேர்தலில், இந்தியா முழுவதும் நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்தை பொறுத்தவரை பொய்யான வாக்குறுதிகளை சொல்லி எதெல்லாம் முடியாதோ அதையெல்லாம் சொல்லி மக்களை ஏமாற்றி பெற்ற வெற்றியை மக்கள் இன்றைக்கு உணர்ந்து கொண்டு விட்டார்கள். எனவே அந்த ஏமாற்று வித்தையெல்லாம் இனிமேல் பலிக்காது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி வேட்பாளராக போட்டியிடுகிற அண்ணன் ஏ சி சண்முகம் அவர்கள் மிகப்பெரிய வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறப் போகிறார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் இந்த பகுதியிலே பலமாக இருக்கிறது. அதே போல கூட்டணி கட்சிகளும் பலமாக இருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சி, அதே போல தேமுதிக, பாரதிய ஜனதா கட்சி உள்ளிட்ட அனைத்து கூட்டணி கட்சிகளும் இங்கே பலமாக இருக்கிறது. எனவே இந்த கூட்டணி கட்சிகளுடைய பலத்தோடு அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மிகப்பெரிய வெற்றியை பெறப்போகிறது, இரட்டை இலை சின்னம் வெற்றியை பெறப்போகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். முதலமைச்சர் அவர்கள் இங்கே வருகை தந்து பிரச்சாரம் செய்திருக்கிறார்கள், இன்றைக்கு பிரச்சாரம் செய்ய இருக்கிறார்கள். துணை முதலமைச்சர் அவர்கள் பிரச்சாரம் செய்திருக்கிறார்கள், செய்து கொண்டிருக்கிறார்கள்.
வேற யாராவது?
அதே போல கூட்டணி கட்சி தலைவர்களும் வந்து இங்கு பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே எங்களுடைய வெற்றி என்பது உறுதி செய்யப்பட்ட ஒன்று.
அஞ்சாயிரம்
சொல்லுவாங்க. அந்த வாணி வந்து சத்தியலோகத்தில் பிரம்மாவோட இது மனஸ்தாபம் ஏற்பட்டு பிரிஞ்சு வந்ததாகவும் அவங்களுடைய ஊர்வலத்தை கேட்கறதுக்காக ஈஸ்வரர் வந்து அக்னியா போறாரு விருந்தாளியா. அந்த காலத்துலலாம் பிராமணியத்தில் பார்த்தீங்கன்னா நாலு துணி வந்து சேர்த்து வைக்கணும்.
ஃபோட்டோ மட்டும் எடுத்துக்கங்க. பேட்டி எல்லாம் கொடுக்க மாட்டாங்க, ஃபோட்டோ மட்டும் எடுத்துக்கங்க.